பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரட்டும். மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். இப்போ இந்த sani peyarchi பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. பயத்தையும் குழப்பத்தையும் கொஞ்ச நாளில் போயிடும், ஒரு வாரத்தில் மறந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த sani peyarchi வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பதாந்தேதி சரியா, இல்லைன்னா அடுத்த வருஷம் வரக்கூடிய, அதாவது வா வாக்கிய முறைப்படி அதான் திருநள்ளாறில் sani peyarchi நடக்குது, அதனால் வாக்கிய முறை தான் ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிற குழப்பங்கள் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்கள் வந்து வாக்கியத்தில் உள்ள பயிற்சியை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. ஆனால் இது என்ன, எதனால் அந்த குழப்பம் வருது? ஏன் திருநள்ளாறில் வந்து sani peyarchi வந்து வாக்கிய முறைப்படி தான் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் கோயில்களில் ஆலயங்கள் எல்லாம் ஏன் வாக்கிய முறைப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வாக்கியம் வந்து ஒவ்வொரு வருஷமும் அப்புறம் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கணக்கில் தான் வந்து பண்டிட்ஸ் மூலமாக திருத்தப்பட்டிருக்குங்க. இது வந்து நான் சொல்லலை, இது என் குருஜி சொன்னது, அதுக்கப்புறம் வந்த செய்திகள் எல்லாமே. அப்போ வந்து இந்த பண்டிட்ஸ்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு நிறையா இருந்தது, அது வரத்தானே செய்யும். அப்படி இருக்க பட்சத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காஞ்சி மகா பெரியவர் வந்து ஒரு முறை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இன்னைக்கு யாராவது இதுக்கு ஆதாரப்பூர்வமான, ஏன்னா என்கிட்ட அந்த பேப்பர் கட்டிங் இருந்தது, தேடி பார்த்தோம் ஒரு வாரமாக, அதனால தான் அந்த பதிவே லேட்டுங்க. அந்த பேப்பர் கட்டிங் இருந்தால் எவிடன்ஸோடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து மீடியாலாம் இவ்வளோ கிடையாது, டிவியே கிடையாது எனக்கு தெரிஞ்சு பார்த்தா. அப்போ அந்த பேப்பரில் இந்த செய்தி வந்திருக்கு, சிலோன் பேப்பரில் வந்திருக்கு, மலேசியா பேப்பரில் வந்திருக்கு. யாருக்காவது இந்த செய்தி தெரிஞ்சதுன்னா அதுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்களும் தேடி பார்க்குறோம். எங்கள்கிட்ட இருந்தது ஒரு ஜெராக்ஸ் காப்பி எங்ககிட்ட இருந்தது, ஒரு கப் ஒரு பிரதி எங்ககிட்ட இருந்தது. ரொம்ப லேட்டராக எனக்கு கிடச்ச அந்த பிரதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சி மகா பெரியவர், பெரிய பெரியவர் மகான் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் கோவில் ஆலயங்கள் நடக்கக்கூடிய அத்தனை விசேஷங்களை வாக்கிய முறைப்படி பண்ணுங்க, அதை வந்து ட்ரெடிஷ்னலாக வரதை எதையுமே மாற்றி அமைக்க வேண்டாம், அது பாட்டுக்கு பண்ணிட்டு போங்க. வாக்கியம் திருத்தப்படலைன்னா பரவாயில்ல, அதுபடி நீங்கள் பண்ணிட்டு போங்க. திருக்கணிதம்ங்கிறது திருத்திய கணிதம்னு சொல்கிறது. ஸோ அதனால் திருக்கணிதம் வந்து எப்மரிஸ் கால்குலேஷனில் வர்றது. அதனால் வந்து ஜாதகத்தை கணிக்கிறது, ஜாதகத்தை பார்க்கறது எல்லாமே வந்து நீங்கள் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிறந்தவங்க எல்லாமே எழுபதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாமே திருக்கணிதத்தை பாருங்கள், சரியாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய sani peyarchi தான் கரெக்டு, நாளைக்கு வரக்கூடிய sani peyarchi தான் கரெக்டு.
சரி, இதனால நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. வழக்கமாக நடக்குது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வேணால் கவனித்து பாருங்கள். மேஷ ராசிக்காரங்களாக இருக்கட்டும், மீன ராசிக்காரங்களாக இருக்கட்டும், கும்ப ராசிக்காரங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே திருமணம், வீடு வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து கார் வாங்குறது, டூ வீலர்லேருந்து காருக்கு மாறுறது, புதிய மொழி கற்றுக்கிறது, அரசு வேலை கிடைக்கிறது, பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கிறது, சின்ன சம்பளத்துலேருந்து பெரிய சம்பளத்துக்கு மாறுறது, நோயின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, மருத்துவமனைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, டாக்குமெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ அனுபவங்களையும் அள்ளி தான் தரப்போகுது அத்தனை பேருக்கும். இது வந்து உங்கள் தசாபுக்திகள் அடிப்படையில் தான் நல்லது கெடுதல் நடக்குமே தவிர பெயர்ச்சினால மட்டும் நல்லது கெடுதல் நடக்காதனால தான் நம்ம பல தொலைக்காட்சியில் நடக்கக்கூடிய டிபேட்டில் கூட நம்ம வரலைன்னு சொல்லிடுறது. காரணம் என்ன, இதை பயமுறுத்துகிற மாதிரி சப்ஜெக்டாக போயிடுதுங்க. அதே மாதிரி ஏமாற்றத்தையும் கொடுத்துருது. அதாவது வந்து உனக்கு பெருசாக வரப்போகணும்னு கொஞ்சம் அகலக்கால் வச்சிடுறாங்க. அது தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஜோதிடம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஸோ அந்த அதுக்காக அந்த பதிவே நம்ம போட வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து ஜோ ஜாதகத்திலேயோ ஜோதிடத்திலேயோ மிகப்பெரிய வித்தியாசங்கள்லாம் இல்லைங்க. சொல்கிறவங்க வேற வழி இல்லாமல் நிறைய பேர் அழுத்தத்தினால சமாதானமாக ஆன்சர் சொல்லி போய் அனுப்புகிறாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், ஒன்று இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். ஏற்றுக்கிற மனோபாவம் இருந்தால் மட்டும்தாங்க ஜாதகத்தை தொடணும். அதில் அவங்க சொல்கிறது நடக்காமே இருக்கலாம், நடக்கவும் செய்யலாம், இருக்கும். அந்த மாதிரி வர்றதுக்கு வித்தியாசங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு பயம் இருக்கா, ஜாதகத்தை தொடவே கூடாது. இறைவா, முருகா, அம்மா நீ பார்த்துக்கோம்மா, முருகா நீ பார்த்துக்கோ, சிவபெருமானே நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு உங்கள் பணியை நீங்கள் பாட்டு செஞ்சுக்கிட்டே போயிட்டுருங்க. அதை விட்டு சும்மா ஜாதகத்தை வச்சு பயந்துக்கிறது, நமக்கு சாதகமாக ஒரு ஆன்சர் வரணும்னு பார்க்கறது, இதில் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நான் வந்து நான் கொடுக்குற அலுவலகத்துல இருந்து நான் நான் பேசுகிறதுல அம்மாவை தான் சொல்கிறேன். நான் அலுவலகத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு பேப்பரில் கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஜாதகம் பார்ப்பை தவிர்க்கவும் கொடுத்துருப்பேன். வர்ற நம்ம நேயர்களுக்கு தெரியும், ஆமாம் அப்படி தான் கொடுக்குறாங்க, பொருத்தம் நம்ம பார்க்குறது. ஏன் காசு வேணா பொருத்தம் பார்த்துட்டு போகலாமே, எதில் உண்மையிலையோ அதை பார்க்குறது. அதாவது நான் தான் கரெக்டு, நான் தான் நல்லவன், நான் தான் உலகத்தில் உத்தமங்கிற அர்த்தம்லாம் எடுத்துக்க வேண்டாம். திமிராவும் அகம்பாவமும் எடுத்துக்காதீங்க. அது அப்படிலாம் கிடையாது. இருக்க கருத்துக்களை ஆழமாக வைக்கிறோம். ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கங்க, ஒத்துக்காதவங்க உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அதை பற்றி எந்த இதுவும் இல்லை. நமக்கு சரின்னு படுறது மட்டும் தான் சொல்கிறோம், சரின்னு படுறது மட்டும் தான் செய்கிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போன பதிவில் கூட, உங்களுக்கு நிறையா பூஜைகளோ கோயில்களுக்கு போய் நான் போனேன் இந்த கோயிலுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் கூட நம்ம புதுயுகம் சேனலில் கொளஞ்சியப்பர் கோயில் பற்றி சொல்லியிருந்தோம். அப்போ ஒரே ஒரு மற்றவங்க எல்லாத்த பற்றி ரொம்ப பெருசாக போடும்போது ஒருத்தர் சொன்னார், எனக்கு அந்த கோயிலுக்கு போய் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ எல்லா கோவில்லையுமே ஏதாவது அதுக்காக எல்லா கோயிலும் எல்லாமே நடந்துங்கிற அவசியம் இல்லை.
நீங்கள் எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, நான் சொல்கிறது ரொம்ப கூட்டத்தில் போய் அடித்து பிடிச்சி போகாதீங்க. மிக மிக அற்புதமான ஒரு திருச்செந்தூருங்க. ரசித்து ரசித்து கும்பிடக்கூடிய ஒரு அருமையான ஸ்தலம், எக்ஸலண்ட்டான ஒரு பவர்ஃபுல்லான ஸ்தலம் திருச்செந்தூர். ஆனால் அங்கே கூட்டம் போய் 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 ஜனங்கப்படுற அவஸ்தையை பார்க்கும்போது கூட்டத்தில் போகாதீங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். எல்லா முருகனும் ஒன்று தான். அதனால் வந்து போய் உங்களுக்கு நடக்கலைன்னா, நான் திருச்செந்தூர் போனேன் நடக்கலை, திருவண்ணாமலை போனேன் நடக்கலை, பழனிக்கு போனேன் நடக்கலைன்னா காரணம் நீங்கள் எங்கேயோ கர்மா ஒரு விட்டை விட்டு வச்சுட்டு வந்திருக்கீங்க. எங்கேயா கடன் வாங்கினா கொடுத்துருங்க. கண்டிப்பாக அந்த காசை கொடுக்காம வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வரும். நான் ஒவ்வொரு பதிவுலையும் அடிக்கடி இதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். முன்னாடி பத்தாண்டுக்கு முன்னாடி இதை தான் நிறையா வாட்டி ராஜ் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கோம். ஏன் முன்னாடி சொன்னேன் முன்னாடி சொன்னேன்னா ஏற்கனவே சொன்னது தான் நிறையா விஷயங்களை கொஞ்சம் வார்த்தைகள் மாடுலேஷன் மாறலாமே, அதே பதிவு தான். ஸோ இருக்கலாம். அப்பா அம்மாவை வந்து என்னதான் அவங்கக்கிட்ட தவறுகள் இருந்தாலும் அவங்கள கவனிக்காமல் விட்டுறாதீங்க. கடைசி வரலும் பாருங்கள். கடைசி நிமிஷம் வரலும் நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க. நீங்கள் அப்புறமா திதி கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ அதெல்லாம் லிஸ்ட்டில் சேரவே சேராது. இருக்கிற வரையில நல்லா பாருங்கள். என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வேணுங்கிறத செய்யுங்க. அது மாதிரி மாமனார் மாமியார், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதே பதிவு தான் திரும்ப சொல்கிறேன். அவங்கள கடைசி வரலும் கவனிங்க. நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை, உங்களால் ஒரு பத்து ரூபா முடிஞ்சால் கூட அடுத்தவங்களுக்கு உதவியை செஞ்சிருங்க. முடிஞ்சால் அது கண்ணுக்கு தெரியாத நபராகவே இருந்துட்டு போகிறார், செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அந்த நிம்மதி தாங்க ஆண்டவன் உங்களை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.